புள்ளி பட்டியலில் மேலே இருந்து ஒரே போட்டியிலேயே பிளே-ஆப் வாய்ப்பை இழந்த மும்பை அணி, அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த IPL ரசிகர்கள். கிரிக்கெட் உலகமே எதிர்பார்க்காத பயங்கர ட்விஸ்ட். அதாவது நடந்து வரும் IPL தொடரில் மும்பை மற்றும் குஜராத் அணிகள் மோதிய இந்த போட்டி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக கருதப்பட்டது. ஏனென்றால் கிட்டத்தட்ட இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி பிளே ஆஃபுக்குள் முதல் அணியாக நுழையும் அணியாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டது. ஆக பிளே ஆஃபுக்குள் முதல் அணியாக நுழையப்போவது யார் என்பதை முடிவு செய்யும் போட்டியாகவே இந்த போட்டி பார்க்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த வருட IPL சீசனில் இந்த இரண்டு அணிகள்தான் செம்ம ஃபார்மிலும் இருந்து வருகிறது. ஆகவே இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்பும் பலரிடமும் இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த போட்டி தொடங்கியது. அதுவும் மும்பை அணியின் ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில் இந்த போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி பலருக்கும் அதிர்ச்சி கொடுத்தது. ஆமாங்க, முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியில் will Jacks மற்றும் சூரியகுமார் யாதவ் என இந்த இருவரும் தான் ஓரளவுக்கு சுமாராக விளையாடியிருந்தனர். மற்ற எந்த ஒரு பேட்ஸ்மேனும் சரியாக ஆடவில்லை. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் மும்பை அணி வெறும் 155 ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது. பின்னர் இந்த எளிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய குஜராத் அணியோ ஆரம்பத்தில் மிகவும் ஸ்லோவாக விளையாடினாலும் போக போக குஜராத் அணி அதிரடியை வெளிப்படுத்தியது. மேலும் குஜராத் அணியின் பேட்டிங்கின் போது அடிக்கடி மழை பெய்ததால் அந்த விஷயமும் இந்த இரு அணிகளையும் குழப்பியது. ஏனென்றால் மழையால் போட்டி எப்போது தடைபடும் என்றும் அதனால் DLS மெத்தடில் எவ்வளவு ரன்கள் அதிகமாக இருக்க வேண்டும் எனவும் இரண்டு அணிகளும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தது போலவே விளையாடி வந்தது. ஆக இப்படியாக குஜராத் அணியின் சேசிங்கின் போது இந்த இரு அணிகளும் ஏற்றம் இறக்கமாகவே விளையாடி வந்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் போராடி குஜராத் அணி வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த வெற்றி மூலமாக மும்பை அணி கிட்டத்தட்ட 99% பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த போட்டியில் தோற்றுவிட்டதால் இனிமேல் மும்பை அணிக்கு வெறும் 2 போட்டிகள் தான் மீதமுள்ளது. அந்த 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்றால்தான் மும்பை அணியால் பிளே ஆஃப் ரேஸுக்குள் நுழைய முடியும். ஆனால் இப்படிப்பட்ட வாழ்வா சாவா என்ற பிரஷரை வைத்துக்கொண்டு அடுத்த 2 போட்டிகளிலும் விளையாடும் போது மும்பை அணி அதில் தோற்பதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகபட்சம் ஒரு போட்டியிலாவது தோற்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே குஜராத் அணிக்கு எதிரான இந்த போட்டியில், அதுவும் மும்பை அணியின் சொந்த மைதானத்தில் விளையாடிய இந்த போட்டியில் மும்பை அணி வெற்றி பெற்றிருந்தால்தான் மும்பை அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு உயிர்ப்போடு இருந்திருக்கும். ஆக குஜராத் அணிக்கு எதிரான இந்த போட்டியில் தோற்றதால் மும்பை அணி இவர்களது பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்து விட்டார்கள் என்றே கூறலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இனிமேலும் மும்பை அணிக்கு இந்த சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது இருக்கிறதா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.